நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அந்த சந்தோஷத்தோட நம்ம என்ன செய்யணும்? இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நீங்க சொல்லலாம், என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை இருக்க, எப்படி நான் கவலை இல்லாம இருக்க முடியும்? எனக்கு இவ்வளவு தேவைகள் இருக்கிறதே, நான் எப்படி கவலை இல்லாம இருக்க முடியும்? எனக்கு கடன் நிறைய இருக்கிறதே, இந்த கடனை அடைக்க தேவைகள் அதிகமா இருக்கிறதே, எப்படி நான் கவலை இல்லாம இருக்க முடியும்? என் பிள்ளைக்கு திருமணத்தை நடத்தணுமே, பணம் தேவைப்படுகிறதே, எப்படி கவலை இல்லாம நான் இருக்க முடியும்? எங்க வீட்டுல என் வீட்டுக்காரர் வியாதினால அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாரு, எவ்வளவு மருந்து சாப்பிட்டு சுகம் கிடைக்கவில்லையே, எப்படி நான் கவலை இல்லாம இருக்க முடியும் என்று நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுகிறவரா இருக்கிறார். ஆமென்.